பாரத பெருந்தலைவர் கணம் கே. காமராஜர் அவர்களின் 123ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு MS Mugavur YouTube channel வழங்கும் பெருந்தலைவர் காமராஜர் என்ற தலைப்பில் ஒரு கவித்துவம். பிரம்மதேவன் பேணி காத்த பொக்கிசம், விருதுபட்டி விழுந்து பூத்த விருட்சகம், கற்பக விருட்சகம். குமாரசாமி சிவகாமி தவத்தில் வந்தவர், தலைமைக்கும் பதவிக்கும் இலக்கணம் தந்தவர். கலியுகத்தில் வந்து பிறந்த தர்மமே, சேவை தன்னை கடமை என்ற கர்ணனே, தன் புகழ் போனதென்று வாழையும் வாழ்வு கேட்கும் உன்னிடம், தன் புகழ் போனதென்று வாழையும் வாழ்வு கேட்கும் உன்னிடம். வளர்ச்சி தந்தாய் வாழ்வு தந்தாய் வாரிசு ஏனோ தர மறுத்த என்னிடம். வித்தை கற்ற வீர நல்ல காமராஜ், விடுதலை பெற்று தந்த தேசபக்தன் காமராஜ். ஏழை வீட்டில் பிறந்தாரம்மா காமராஜ், இந்திய திருநாட்டை இதயம் என்றார் காமராஜ். மன்னராட்சி கண்டு வந்த பாரதம், மக்களாட்சி மகிழ்ச்சி தந்த உன்னதம், பொற்கால ஆட்சி தந்த பொற்பதம். புத்தியை மிஞ்சிய சக்தியில்லை என்ற புத்தகம் காமராஜர் ஓர் புத்தகம். தமிழ்தாய் பிள்ளைகள் இல்லாதவர் கல்லாதவர் என்று தனித்து நின்றவர், தளர்வுற்ற தமிழினத்தை தலைநிமிர செய்தவர் காமராஜர். தளர்வுற்ற தமிழினத்தை தலைநிமிர செய்தவர். தனக்குத்தானே பாராட்டு விழா எடுக்காத தலைவன், பொது சேவையே தன் வாழ்வின் கடமை என்ற வீரன், கர்ம வீரன். பதவி சுகம் காண துடிக்கும் முடவன் அல்ல காமரா, பதவி சுகம் காண துடிக்கும் முடவன் அல்ல காமரா. தார சுகம் மறுத்து தாய்ப்பாசம் வெறுத்து துறவிக்கெல்லாம் பெருந்துறவி ஆனவர், பெருந்தலைவர் ஆனவர். சொத்து சுகம் சொர்க்கம் என்று சொல்லாத அமைச்சர், சொத்து சுகம் சொர்க்கம் என்று சொல்லாத அமைச்சர். தாயின் தகனத்திற்கு காசு இல்லா முதல் அமைச்சர், தாயின் தகனத்திற்கு காசு இல்லா முதல் அமைச்சர். புனித கங்கை புண்ணியம்மா சொல்லுவீர், கங்கையான மனிதரென்று காமராஜர் அறிவீர். புனித கங்கை புண்ணியம்மா சொல்லுவீர், கங்கையான மனிதரென்று காமராஜர் அறிவீர்.
கண்ணுறக்கம் இல்லாது கடின உழைப்பை தந்தவர். கண் தூங்கி நாம் எழவே கலங்கரை விளக்கமாக நின்றவர். கண்ணுறக்கம் இல்லாது கடின உழைப்பை தந்தவர். கண் தூங்கி நாம் எழவே கலங்கரை விளக்கமாக நின்றவர். முகத்தில் இரண்டு புண்பெற்ற மனிதரை அகத்தில் கல்வி கண் தந்து காத்தவர். பேராசை பெருமோகம் இல்லாத புனிதர். பேராசை பெருமோகம் இல்லாத புனிதர். தர்மதேவன் தராசை கொண்டு வந்த தர்ம. வாழ வந்த வாழ்வில் பிரம்மச்சாரி காமரா. வாழ்ந்து சென்ற வாழ்வில் பிரம்மரிஷி காமரா. வாழ வந்த வாழ்வில் பிரம்மச்சாரி காமரா. வாழ்ந்து சென்ற வாழ்வில் பிரம்மரிஷி காமரா. பிரம்மதேவன் பேணி காத்த பொக்கிசம் விருதுபட்டி விழுந்து பூத்த விருட்சகம் கற்பக விருட்சகம்.